விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து என்னுடைய காட்டில் இயற்கை விவசாயத்தில் விளைந்த மரவள்ளி கிழங்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் கெமிக்கல் விவசாயம் பண்ணையில் ஒரு ஏக்கருக்கு வெறும் 10 டன்னு தான் எடுத்தேன். அதுலேயும் மருந்து செலவு, உர செலவுன்னு பார்க்கல எனக்கு ஒன்றும் மீதியே இல்லை, நட்டமாயிடுச்சு. அதனால தான் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறினோம். இப்போ என்னுடைய இயற்கை விவசாயத்தை அனுபவத்தை நம்ம இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் வந்து இலைதழைகளை வச்சு தான் விவசாயம் செஞ்சாங்க. கால்நடைகள் நிறைய இருந்துச்சு. அதனுடைய சாண உரங்கள், அதனுடைய கழிவுகளை விவசாயத்துக்கு பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் நாட்டு மாட்டு இனம் முழுசாகவே அழிஞ்சிருச்சு. அதனால் ரசாயன உரத்தை வந்து அதிகமாக நம்ம பயன்பாட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதனால தான் பார்த்திங்கன்னா மண் வந்து மலடாகிடுச்சு. அதாவது மண் வந்து நுண்ணுயிரிகள், நல்ல நல்ல நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அனைத்துமே இறந்துருச்சு. அதற்கு மாறாக தான் இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா பலதானிய விதைப்பு விதைக்கிறேன். ஏன்னா அந்த பலதானிய விதைப்பு விதைக்கிறதுனால மண்ணில் உள்ள அங்கக கரிமன் வந்து, அதாவது பிஹெச் லெவல், கார அமிலத்தன்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சரி செய்யும். மண்ணுக்கு புதுசாக நுண்ணுயிரிகள் அனைத்தையுமே கொண்டுட்டு வரும் அந்த பலதானிய விதைப்பு. அதனால் நம்ம அந்த பலதானிய விதைப்பை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை வந்து அதிகமாக கிடைக்காத காரணத்தினால ஒவ்வொரு நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து இயற்கையான முறையில், அதாவது நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை இயற்கையான முறையில் நம்ம பிரித்து எடுக்கிறோம். அது வந்து லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து அந்த நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து எப்படி அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுக்கணும், எப்படி பயன்படுத்தணும், ஒவ்வொரு விவசாயியும் நாட்டு மாட்டு சாணம் இல்லைனாலும் நம்ம இதை வச்சே இப்போ இருக்கிறவங்க ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாக ஈஸியாக பயன்படுத்திக்குவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அதனால் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா மண் வந்து பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. மண்ணில் நுண்ணுயிரிகளும் மண்புழுவும் அதிகமாக உற்பத்தி ஆகும். மண்ணில் இருக்கிற சத்து, காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுத்து செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த தொழில்நுட்பத்தை தான் நான் பயன்படுத்தி இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, இந்த மகசூல் எடுக்கிறதுக்கான காரணம் வந்து அதுதான். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு அனைத்து விதமான இடுபொருள்களும் எனக்கு நானே தயாரிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 15 நாளையில் நம்ம மீனமிலம் தயாரிச்சிடுறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 40 to 50 நாள் ஆகும் நிழலில் வைக்கணும். ஆனால் நம்ம இதை வெயிலில் வச்சுக்கலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 4ல் 1 பங்கு இருந்ததுன்னா போதும். இப்போ என்பிகே, பொட்டாஸ், இதெல்லாம் வந்து நம்ம கெமிக்கலில் கடையில் வாங்கி போடுறோம். அதுக்கு மாறாக நம்ம புண்ணாக்குலேயே புண்ணாக்கை வச்சு நம்ம NPK தயாரிச்சுக்கிறோம். அனைத்து விதமான புண்ணாக்கையும் வச்சு நம்ம சாணப்பாசி காசில் ஊற்றி உள்ள தண்ணியை உள்ளே ஊற்றி வெயிலில் வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துலேயே தயாராகிடும். அடுத்தது வாழைப்பழத்தை வச்சு இயற்கையான முறையிலேயே பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறோம். அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா இலைதழைகளை வச்சு பூச்சி விரட்டியும் தயாரிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டமும் தயாரிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்களை நானே பெருக்க செஞ்சுக்கிறேன். பெருக்க செஞ்சு இந்த வைரஸ் நோய், மாவு பூச்சி, வெள்ளை ஈ, இலை சுருக்கம், இலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சளாகும், புழு மற்றும் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அனைத்தையும் நான் கட்டுப்படுத்திக்கிறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதை நான் செய்கிறதுனால எனக்கு செலவு வந்து மிக மிக குறைவு. முதலீடு பார்த்திங்கன்னா என்னுடைய உழைப்பு தான் நான் முதலீடாக இதில் நான் போட்டிருக்கேன். இதனால் எனக்கு விலை விற்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நட்டம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கெல்லாம் நான் வெறும் டன்னு 6200 ரூபாய்க்கு தான் பிடுங்கினேன். இருந்தாலும் ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 22 டன்னு, 21, 22 டன்னுக்கு பக்கமாக வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம முதலீடு போடாததுனால நமக்கு அது ஒரு பெரிய நட்டமாக தெரியல. இருந்தாலும் விலை வைக்கல அப்படிங்கிறது மனசுக்கு ஒரு பெரிய கஷ்டம்தான். இருந்தாலும் அதை வந்து பரவாயில்ல, நமக்கு டன்னேஜ் வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 to 15 டன்னு தான் நம்ம ஏரியாவில். மற்ற பக்கம் எல்லா பக்கம் விசாரித்த பக்கம் நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வர்றவங்க சொல்கிறது எல்லாமே இந்த இதைத்தான் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் கெட்டு போச்சு. இப்போ இது சம்மந்தமான பல விவரங்கள் நீங்கள் பெறணும்னு விரும்புனீங்கன்னா நேரில் வந்து பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய செல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9787155461.